எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். விண்ணப்பங்களை எவர்களுக்காக பண்ண வேண்டும்? எல்லா மனுஷருக்காகவும். ஜெபங்களை எவர்களுக்காக பண்ண வேண்டும்? எல்லா மனுஷருக்காகவும். வேண்டுதல்களை எவர்களுக்காக பண்ண வேண்டும்? எல்லா மனுஷருக்காகவும். ஸ்தோத்திரங்களை எவர்களுக்காக பண்ண வேண்டும்? எல்லா மனுஷருக்காகவும். பவுல் பிரதானமாய் சொன்ன புத்தி என்ன? எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா பக்தியோடும் ஜீவனம் பண்ணும்படிக்கு எவர்களுக்காக வேண்டுதல் பண்ண வேண்டும்? ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும். நல்லொழுக்கத்தோடு ஜீவனம் பண்ணும்படிக்கு எவர்களுக்காக வேண்டுதல் பண்ண வேண்டும்? ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும். களங்கமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு எவர்களுக்காக வேண்டுதல் பண்ண வேண்டும்? ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும். ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் வேண்டுதல் செய்வது தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்பட சித்தமுள்ளவர் யார்? இரட்சகராகிய தேவன். எல்லா மனுஷரும் எதை அடைய தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார்? சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய. டேஷ் ஒருவரே. தேவன் ஒருவரே. தேவனுக்கும் மனுஷருக்கும் டேஷ் ஒருவரே. மத்தியஸ்தர் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷன் யார்? கிறிஸ்து இயேசு.
யாரை குறித்த சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது? கிறிஸ்து இயேசுவை குறித்த. பிரசங்கியாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறியவர் யார்? பவுல். அப்போஸ்தலனாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறியவர் யார்? பவுல். புறஜாதிகளுக்கு எவைகளை விளங்க பண்ணுகிற போதகனாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என்று பவுல் கூறினார். விசுவாசம் சத்தியம். பவுல் யாருக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாக நியமிக்கப்பட்டார்? புறஜாதிகளுக்கு. நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் கூறியவர் யார்? பவுல். கோபமும் தர்க்கமும் இல்லாமல் ஜெபம் பண்ண வேண்டியவர்கள் யார்? புருஷர்கள். புருஷர்கள் எவைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும்? பரிசுத்தமான கைகளை. எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டியவர்கள் யார்? புருஷர்கள். மயிரை பின்னுதலினால் எவர்கள் தங்களை அலங்கரிக்க கூடாது? ஸ்திரீகள் தங்களை அலங்கரிக்க கூடாது. பொன்னினால் எவர்கள் தங்களை அலங்கரிக்க கூடாது? ஸ்திரீகள் தங்களை அலங்கரிக்க கூடாது. முத்துகளினால் எவர்கள் தங்களை அலங்கரிக்க கூடாது? ஸ்திரீகள். விலையேற பெற்ற வஸ்திரத்தினால் எவர்கள் தங்களை அலங்கரிக்க கூடாது? ஸ்திரீகள். எப்படிப்பட்ட வஸ்திரத்தினால் ஸ்திரீகள் தங்களை அலங்கரிக்க வேண்டும்? தகுதியான வஸ்திரத்தினால். நாணத்தினால் எவர்கள் தங்களை அலங்கரிக்க வேண்டும்? ஸ்திரீகள். எப்படிப்பட்ட புத்தியினால் ஸ்திரீகள் தங்களை அலங்கரிக்க வேண்டும்? தெளிந்த புத்தி.
எப்படிப்பட்ட கிரியைகளினால் ஸ்திரீகள் தங்களை அலங்கரிக்க வேண்டும்? நற்கிரியைகள். எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். ஸ்திரீயானவள் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்? அமைதலோடு கற்றுக்கொள்ள வேண்டும். உபதேசம் பண்ண பவுல் யாருக்கு உத்தரவு கொடுக்கவில்லை? ஸ்திரீயானவளுக்கு. யார் மேல் அதிகாரம் செலுத்த ஸ்திரீயானவளுக்கு பவுல் உத்தரவு கொடுக்கவில்லை? புருஷன் மேல். அமைதலாயிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். முதலாவது உருவாக்கப்பட்டவன் யார்? ஆதாம். ஆதாமுக்கு பின் உருவாக்கப்பட்டவள் யார்? ஏவாள். யார் வஞ்சிக்கப்படவில்லை? ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை. வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டவள் யார்? ஸ்திரீயானவள். தெளிந்த புத்தியோடும் நிலை கொண்டிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். விசுவாசத்தில் நிலை கொண்டிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். அன்பில் நிலை கொண்டிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். பரிசுத்தத்தில் நிலை கொண்டிருக்க வேண்டியவள் யார்? ஸ்திரீயானவள். பிள்ளை பேச்சினாலே ரட்சிக்கப்படுபவள் யார்? ஸ்திரீயானவள். தே கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.